10 அடிக்கு மட்டும் ஒரு ஆஃபர் விட்றாங்கண்ணா. ஆடி 1லேருந்து ஆடி 18க்குள்ளே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு 10% ஆஃபர் போட்டு தராங்கண்ணா.
5 அடி சிலைகள் நம்ம என்ன விலை கொடுத்துட்ருக்கோம்னா
ஸ்டார்டிங் வந்து 5000 ரூபாயிலிருந்து 7500 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். மாடலை பொறுத்து சிலைகள் கண்டிப்பாக 7 அடி 8 அடி எல்லாமே கலந்துருக்குதுங்கண்ணா.
ப்ரைஸ் சேஞ்ச் ஆகும்.
12,000 ரூபாயிலிருந்து 13,500 வரைக்கும் வருங்கண்ணா. 10 அடி தாங்கண்ணா. அகலங்கள் வந்து அதிகமாக வரும் இந்த சிலைகள் எல்லாம்.
இது நம்ம என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோம்?
ஒரு 24 ரூபாய் தாங்கண்ணா கொடுக்குறோம். 10 அடியிலே அகலமான சிலைகள், மாடல் சிலைகள், அதுதான் இருக்கிறதுலே ஜாம்பவானங்கள்.
இருக்கு. என்ன ப்ரைஸ் நான் பண்ணுறோம்? இது பண்ணி கொடுத்துடலாம்.
32,000 ரூபாய்க்கு தானே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சாண்ணா?
ஆல்ரெடி போயிட்டு தாங்கண்ணா இருக்குது.
ஆனால் நம்ம பிராண்ட் நேம் நம்ம எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அதை அப்படி டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
ஸ்ரீ கிருஷ்ணா வளரும் செல்வ விநாயகர் சிலைகள் கலைக்கூடம், நம்ம சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம், நம்ம ஏர்போர்ட்டுக்கு நேர் எதிரில் ஒரு அரை கிலோமீட்டரில் நம்மளோட விநாயகர் சிலை கலைக்கூடம் இருக்குது. நாம் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே பண்ணிகிட்டு இருக்கோம். அரடியிலேருந்து நம்மகிட்ட 10 அடி வரைக்கும் தமிழக அரசு என்ன அனுமதி கொடுத்துருக்காங்களோ அது வரைக்கும் நம்ம வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
இப்போ நம்ம என்னென்ன சைஸ்ல ஃபஸ்ட் பார்ப்போம்னா 5 அடி இருக்குது பார்த்துருவோமா?
பார்ப்போம்.
ஸ்டார்டிங் இது 5 அடி சிலைகள் நம்ம என்ன விலை கொடுத்துட்ருக்கோம்னா
ஸ்டார்டிங் வந்து 5000 ரூபாயிலிருந்து 7500 வரைக்கும் கொடுத்துட்ருக்கோம். வேலைப்பாடு நடந்திருக்கு. இன்னும் ஜிகினா வேலை மட்டும் நிறுத்தி வச்சுருக்கோம். மாதம் நான் இதுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 மாடல் இருக்கும்.
ஸோ எத்தனை மாடல் இருக்கும்னா
5 அடியிலேயே மாடலுக்கு 3 சிலை தான் கிடைக்கும், 2 சிலை தான் கிடைக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எடுத்து 5000 ரூபாய் இருந்தால் நார்மலாக இருக்கும், சின்னதாக இருக்கும். ஒரு 6000 ரூபாய் வருதுன்னா கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பெயிண்டோட காஸ்ட்டு இதெல்லாம் கணக்கு போட்டு நம்ம சொல்கிறோம்.
அதெல்லாம் கணக்கு பண்ணி தான் நம்ம சைஸஸ் கணக்கு மாடல் அதெல்லாம் வருதான். ஆனால் 7500 வரைக்கும் அவைலபிலிட்டி இருக்குது.
இருக்குது இருக்குது இருக்குது. அதே மாதிரி 5000 ரூபாய்க்கு கீழேயும் இல்லை.
இல்லை
அதனால் வந்து எனக்கு 5000 ரூபாய்க்கு பண்ணி கொடுங்கன்னு யாரும் சொல்ல வேணாம்.
சொல்ல வேண்டாம்.
ஏன்னா அந்த 5000 ரூபாய்க்கு கீழே நம்ம பண்ணுறதில்ல. அதே மாதிரி 7500 ரூபாய்க்கு மேலே பண்ணுறதில்ல.
இப்போ நம்ம என்ன கலர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம்னா ஓகே,
நார்மலான வாட்டர் பெயிண்ட்டு தாங்கண்ணா. ஆயில் பெயிண்ட்டு, தின்னரு இதெல்லாம் எதுவுமே நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது.
என்ன மாவு யூஸ் பண்ணுறோன்னா
ஆனால் இது நார்மலாக நம்ம கிழங்கு மாவு தானா, கிழங்கு மாவு இதுதான் யூஸ் பண்ணுறோமோ ஒழிஞ்சு பிளாஸ்டா பாலிஸ் மாவு அது சுற்றுச்சூழலுக்கு மாசு இல்லாததெல்லாம் எதுவுமே பண்ணுறதில்ல. என்ன வந்து தமிழக அரசு நெறிமுறை கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம அப்படியே பின்பற்றி.
ஓகேங்கண்ணா, சூப்பர். நம்ம அடுத்த சைஸ் என்ன சைஸுங்கண்ணா இருக்குது?
அடுத்தது 7 8, 7 அடி 8 அடி பார்க்கலாம்.
7 8 பார்க்கலாங்களா?
இது வந்து 7 அடி 8 அடி எல்லாமே கலந்துருக்குதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா,
ஒரு அரை அடி முன்ன பின்ன இருக்கும். இதோட விலை வந்து 12,000 ரூபாயிலிருந்து 13,500 வரைக்கும் வருங்கண்ணா.
ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது, கலந்துருக்கும்.
7 அடி 8 அடி ரெண்டு கலந்துருக்கு.
அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் மெட்டாலிக் பெயிண்ட்டுங்கண்ணா.
ஓகே, இப்போ இந்த முறை பெயிண்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
பெயிண்ட் வந்து மெட்டாலிக். இது கொஞ்சம்
கொஞ்சம் பெயிண்ட்டுக்குன்னே வேலைப்பாடு பண்ணியிருப்பீங்க போல நல்லாவே.
ஆமாங்கண்ணா. இந்த டைம் சரி எல்லாருமே கஸ்டமர்ஸ் வந்து பெயிண்ட் தான் கொஞ்சம் காஸ்ட்லியாக பண்ணி கொடுங்க அப்படின்றாங்க.
ஆ
அதனால் கொஞ்சம் மெட்டாலிக் பெயிண்ட்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. வாட்டர் பேஸ் தான் மெட்டாலிக்.
ஓகே,
இது கொஞ்சம் நல்லா சிலை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தும், நல்லாயிருக்கும்.
சூப்பருங்கண்ணா. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஜிகினா வச்சு கொஞ்சம் நல்லா சூப்பராக இருக்குது, கிரீடம் கட்டி. இப்போ எல்லா சிலையும் இப்படி வரும்போது அவுட் சூப்பராக இருக்கும் தானே.
ஆமாங்கண்ணா.
ஓகே, ஒரு சேலை செய்கிறதுக்குன்னா டைம் எவ்வளோ எடுத்துக்குவீங்க?
ஒரு சிலை அப்படிங்கிறது இல்லைங்கண்ணா, ஒரு பேட்ச் செஞ்சோம்னா ஒரு 10 சிலை செய்கிறாங்கண்ணா நம்ம.
ஓகே, அந்த பேட்சுக்கு டைம் எடுத்துக்கும்.
அது வந்து ஒரு 2 நாள் 3 நாள் ஆகும். பெயிண்டிங் ஒர்க்கெலாம் வந்து ஒரு 2 நாள் ஆகும்.
ஓகே
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ப்ராசஸ் மாதிரிங்கண்ணா. மோல்டிங் டைம்னு ஒன்று இருக்குது. எல்லாமே இணைக்கிறதுங்கிறது ஒரு டைமு, மனையோடு அது சேர்த்துறதுங்கிறது ஒரு டைமு, அப்புறம் பெயிண்டிங் டைமு.
ஓகே, நம்ம இது வரைக்கும் எவ்வளோ தூரம்னா இப்போ வந்து எடுத்திருக்காங்க நம்மகிட்ட?
கடைசியாக ராமேஸ்வரம் வரைக்கும் வந்துட்டாங்க, எடுத்துட்டாங்க.
ராமேஸ்வரம் வரைக்கும் வந்துட்டாங்க. சூப்பர். இங்கிருந்து அவ்வளோ தூரம் கூட கிட்டத்தட்ட இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வராங்க. ரேட் கரெக்டாக இருக்குது.
நம்மளும் கொஞ்சம் அனுசரித்து பண்ணி தரோம்.
ஓகேங்கண்ணா.
அதனால் அவ்வளோ தூரம் வரைக்கும் வராங்க.
ஆனால் ப்ரைஸஸ் எதுவும் சேஞ்ச் ஆகாதுல்ல? சில பேர் ஒரு தவறு பண்ணிடுறாங்கன்னா இப்போ ஒரு ப்ரைஸ் சொல்கிறாங்க, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நெருங்க நெருங்க வேற ஒரு ப்ரைஸ் சொல்லிடுறாங்க. அப்படி ஏதாவது சேஞ்ச் ஆயிருமா?
அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் 3 வருஷமாக நம்மகிட்ட இருக்கீங்களா, உங்களுக்கு தெரியும்ல.
ஆ கரெக்ட்.
அதனால் வந்து
இருந்தாலும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு ஒரு வாரம் சொல்லிடணும்ல, புதுசாக இருக்க நிறைய பேர் வந்து சார்
அதெல்லாம் எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. சொன்னால் சொன்ன மாதிரி கொடுப்போம்.
நேரில் ஒன்ஸ் வந்து பார்த்துட்டா நல்லா இருக்கும் தானே?
ஆமாம், எதுவுமே வந்து ஃபோனில் பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு தெளிவாக தெரியாது.
ஆ ஓகே.
நேரில் வரும்போது தான் அதோட உங்களுக்கு பெயிண்டோட லுக்காக இருக்கட்டும், எதுவுமே வந்து அந்த உயரங்கள் எல்லாமே வந்து ஃபோனில் பார்க்குறதோட நேரில் வந்து பார்த்தா தான் நல்லாயிருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு சும்மா ஒரு சஜஷனுக்கே நிறைய டைம் கூப்பிட்டுருப்பாங்க தானே? சரி, என்ன ஃபோன் அடிச்சுட்டு ஃபோட்டோ வேணும், அதெல்லாம் சுத்தப்பட்டு வராது.
கூப்பிட்றாங்கண்ணா, ஃபோட்டோ கேட்குறாங்க, இது பண்ணுறாங்க. ஃபோட்டோலாம் செட் ஆகாதுண்ணா. அது இல்லாமல் எடுக்க முடியாதுங்கண்ணா. இங்கே இருக்கிறது பாருங்கள், இதை எப்படி பார்த்தாலுமே ஃபோட்டோ எடுக்க முடியாது.
ஆ
எல்லாமே நெருக்கி வச்சிருக்கோம்.
எடுக்க முடியாது.
ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வராது.
ஆ ஆ
இது மாதிரி வீடியோக்களில் பார்த்துக்கலாம் அவங்க.
இப்போ வெளியே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அட்வான்ஸ் எல்லாம் எப்படி நான் பே பண்ணலாம்?
கண்டிப்பாக நேரில் தாங்கண்ணா வராங்க. ஏன்னா ஃபோனில் வந்து பண்ணிடுறாங்கண்ணா, அப்புறம் வந்து ஒரு சிலர் வந்து இது எங்கள் சிலையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சில பிரச்சனைங்க வருது.
ஆ வருது,
அதனால் நேரில் வந்துடுங்க, உங்களுக்கான சிலையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க, அதுக்கான அட்வான்ஸை போட்டுருங்க. சிலையை மாறாமல் நாங்கள் டெலிவரி கொடுத்துட்றோம்.
நான் கொடுத்துட்றேன். ஓகே ஓகே. இப்போ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சாண்ணா?
ஆல்ரெடி போயிட்டு தாங்கண்ணா இருக்குது.
Okay super. அடுத்தடுத்த சைஸ் பார்த்துடலாங்களா?
ஆ பார்க்கலாம்.
அண்ணா இங்கே இருக்க என்னென்ன சைஸுங்கண்ணா?
எல்லாமே 10 அடிங்க. 10 அடி 2 ரூபா இருக்குது.
10 அடி எல்லாம் வந்து என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ஆனால் 22,000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
ஓகேண்ணா.
நம்ம இந்த 10 அடிக்கு மட்டும் ஒரு ஆஃபர் விட்றாங்கண்ணா.
ஓகே
அதாவது ஆடி 1லேருந்து ஆடி 18 வரைக்குங்கண்ணா 10%ங்கண்ணா. அதுக்குள்ளே 18க்குள்ளே வந்து புக் பண்ணுறவங்களுக்கு 10% ஆஃபர் போட்டு தராங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
எல்லாமே சிலைங்க வந்து மாடல் சிலைங்கள்
இப்போ வந்து 22,000 10% அப்படின்னு கணக்கு போட்டோன்னே அதுலேயே வந்து 2200 சம்திங் போயிருது. கரெக்டா?
போயிடுது. ஆமாங்கண்ணா.
19 சில்லற வருங்களா?
ஆ ஆமாங்கண்ணா. எல்லாமே மாடல் சிலைங்க தான், நார்மல் சிலைங்களே இல்லை, மாடல் சிலையே கொடுத்துருக்கோம்.
ஆ இல்லை, ஏன்னா சிலையே நல்லா பிரம்மாண்டமாக இருக்கே.
பிரம்மாண்டமாக இருக்கும். இது எல்லாமே வந்து மெட்டாலிக் பெயிண்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த மோல்டுங்கெல்லாம் வந்து பாருங்க, நல்லா பாருங்க, நகைங்க எல்லாமே அச்சு தெளிவாக இருக்கும். இதெல்லாம் புது மோல்டுங்க.
ஓகே, பிசுரே இல்லைன்னு சொல்லலாம்ல.
இந்த ஆமாம், கல் சிலை தோத்துரும்.
இன்னும் கால் தோத்துரும். கரெக்டு,
அந்த அளவு பெயிண்டிங்ல இருந்து எல்லாமே ரொம்ப சிறப்பாக எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவு இறங்கி பண்ணியிருக்கோம்.
அந்த அளவுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். பட்ஜெட் வைஸாக மற்ற இடத்துல நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்ல எப்பயுமே.
கண்டிப்பாங்கண்ணா.
ஒன்ஸ் வந்து சந்தேகம்னா
அதனால தானே நம்ம வருஷம் வருஷம் எந்த சிலையுமே நம்மகிட்ட நிற்கிறது இல்லை, எல்லாமே போயிடுது.
நிற்கிறது இல்லை, போயிடுது. கரெக்ட். அது ராமேஸ்வரத்துலேருந்து வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அந்த சிலையோட வர்த்து குவாலிட்டி அதெல்லாம் தான் முக்கியம்.
ஆமாங்கண்ணா.
ரைட்டா?
வேல் டைப்பில் வருதுங்கண்ணா. இதெல்லாம் வந்து ரொம்ப ரேரான சிலைகள் இதெல்லாம்.
ஓ மேலே பாருங்க சூலாயுதம் வச்சு, இங்கே பாருங்க. ஸோ மேலே பாருங்க சூலாயுதம் வச்சு கீழே அந்த கோல்டு கட்டணும் அப்படின்னா வேற லெவலில் இருக்கும்ல.
இன்னும் இது ஜிகினா வேலை பேலன்ஸ் இருக்குது.
ஓகே, பேலன்ஸ் இருக்கு.
அது இப்பயே உடனே போட்டால் அது கொஞ்சம் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு அது விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு வாரம் இருக்கும் போது தான் நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே, ஸோ இங்கே பாருங்க, இவரு சூப்பர் ஆளே வித்தியாசமா இருக்காரு.
இவர் இந்த வருஷம் புது மோல்டுங்கண்ணா. அவர் வந்து ஜாக், அவர் பேர் நாங்களே வச்சுருக்கோம் ஜாக்குன்னு.
ஜாக் வச்சிட்டீங்க.
கப்பலில் விநாயகர் உட்காந்துட்டு இருக்க மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம் இந்த வருஷம்.
ஓ கீழே பாருங்க கப்பல் இருக்கு. நான் அதை கவனிக்கல, நம்ம ஆளை மட்டும் தான் பார்த்தேன்.
கப்பல் இருக்கு.
ஸோ இது நாமளே இது டிசைன் பண்ணுது.
ஆமாம், இது நம்ம மோல்டு நம்மளே பண்ணணுதுங்கண்ணா.
ஓகேண்ணா. ஆனால் இப்போ இந்த முறை வந்தோம் அப்படின்னா கலர் வந்து இது பண்ண முடியாது கரெக்டா? கொஞ்சம் முடிச்சிட்டோம், பெயிண்ட் முடிச்சிட்டோம்.
ஆமாங்கண்ணா. கலர் நம்ம பெயிண்டிங் எல்லாமே முடிச்சுட்டாங்கண்ணா.
மேக்ஸிமம்னா அந்த கோல்டு அது என்ன கலர் கட்டுறோமோ அது மாதிரி கட்டலாம்.
அது ஜிகினா அது மட்டும் நகைக்கு மேலே கிரீடத்துக்கு அதெல்லாம் வருங்கண்ணா.
ஆ அது வேணா ஒரு
எதனால் சீக்கிரமாக முடிச்சோன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குண்ணா.
சொல்லுங்கண்ணா.
மழை தான் மெயினு.
இந்த டைமு
ஆமாம், மழை சீசனில் எதுவும் பண்ண முடியாதுங்கிறதுனால முன்னாடியே நம்ம சிறப்பாக செஞ்சு வச்சிடறோம்.
ஆ ஆ
இந்த சிலை வந்து 6 பேக்குங்கண்ணா. 6 பேக் மேலே மலை மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி, சிவன் ரூபத்தில் மலை மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி.
ஆ
இதுவும் இந்த வருஷம் புது மாடலுங்கண்ணா நம்மக்கிட்ட.
நல்லா இருக்குண்ணா சிலை. 6 பேக் 60 ஸ்டார்டிங்ல இருந்து அந்த
இதுவுமே அந்த ரேட்டு தாங்கண்ணா. எல்லாமே மாடல் சிலைகளை நான் அதே ரேட் விட்டுட்டேன்.
அதை பெஸ்ட்டாக பண்ணுறோம்.
அதுதான் பெஸ்ட் ஆஃபராக விட்டுட்டேன்.
ஓகே,
அது வந்து 18க்குள்ளே யூஸ் பண்ணுறவங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் 10 அடி சிலைகள் மேஜராக இருக்குது நம்மகிட்ட நிறையா இருக்குது.
நிறையா இருக்குது.
மேக்ஸிமம் நம்மகிட்ட மொத்த சிலைனா எவ்வளோ இருக்கும்? ஒரு 500 600 இருக்குமா?
இருக்குங்கண்ணா, இருக்குங்கண்ணா.
500 600 சிலைகள் தாராளமாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாராளமாக இருக்கும், தாராளமாக.
ஓகே, சீக்கிரம் வந்தாங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும், அப்படி தானே?
கண்டிப்பாக கண்டிப்பாங்கண்ணா.
இப்போ இந்த சிலையெல்லாம் பாருங்க, வேற மாதிரி இருக்கு. மயில் இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் உருவம் இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இதுவுமே நம்ம அதே ப்ரைஸ் தான், ப்ரைஸ்ல இருந்து இது இல்லை.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஓகே, இப்போ நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்கணும் எத்தனை நாளைக்கு முன்னாடி கொடுத்தா கரெக்டாக இருக்கணும்? அந்த ஆர்டர் ப்ரொசீஜர் எல்லாம் ஏதாவது இருக்கானா?
ஆல்ரெடி ஆர்டர் போயிட்டுருக்குண்ணா. அந்த கலர் வேணுங்கிறவங்க இப்போ முன்னாடி கொடுத்துருக்காங்க.
ஆ
அவங்களுக்கெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த இதெல்லாம் வந்து கலர் கேட்டிருக்காங்க, இது மாதிரி பண்ணுங்கன்னு.
ஓகே ஓகே
இதெல்லாம் மெட்டாலிக் பெயிண்ட்டுங்கண்ணா. வாட்டர் பேஸ்லேயே வந்து மெட்டாலிக் பெயிண்ட்டு. இதெல்லாம் எங்கேயுமே பெருசாக இருக்காதுங்கண்ணா.
ஓகே, இருக்காது.
சிறப்பாக பண்ணி கொடுத்துருக்கோம் இந்த டைமு. அதாவது வட மாநிலத்தோர் வச்சு பெயிண்ட் பண்ணியிருக்கோம் இந்த டைம் தான்.
ஆ ஓ அப்படிங்களா?
ஆமாம், இது ஃப்ளாஸ்டா பாலிஸில் பண்ணுற பெயிண்ட்டுங்கண்ணா. ஆனால் வாட்டர் பேஸில் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ஆ ஓ, கொஞ்சம் பிளான் பண்ணி கொஞ்சம் மெனக்கெட்டு
ஆமாம், கொஞ்சம் நல்லா பெயிண்டிங் வந்து சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெளியூர்லேருந்து ஆளுங்களை வர வச்சு சிறப்பாக பண்ணியிருக்கோம் நம்ம.
ஆ ஆ பண்ணியிருக்கோம். அந்த சைடு என்ன சிலை என்ன சைஸ்னா இருக்கு?
அது வந்து 9 அடி 8 அடி கலந்துருக்குங்கண்ணா.
9 அடி 8 அடி கலந்துருக்கு.
கலந்துருக்கு,
ஸோ அங்கே 7 அடி 8 அடி கலந்துருக்கு, இங்கே 9 அடி 8 அடி கலந்துருக்கு.
8 அடி கலந்துருக்கு.
ஆனால் 10 அடி சிலைகள் நிறையா இருக்குது. அதுவும் டிசைன் எல்லாம் சூப்பராக இருக்குண்ணா.
2 சிலை தான் இருக்கும் ஒரு மாடலுக்கு, அதுக்கு மேலே இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா மக்கள் அதை தான் விரும்புகிறாங்க.
ஆனால் இது நம்ம ப்ரைஸ் மட்டும் மறுபடியும் சொல்லியிருக்கேன்னா ப்ரைஸும் ஆஃபரும்.
ஆடி 1லேருந்து 18 வரைக்கும் 22,000 ரூபாங்கண்ணா.
ஆ
அதில் 10% ஆஃபருங்கண்ணா. அதுக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு புக்கிங் வந்து அட்வான்ஸ் கண்டிப்பாக வந்து 4000 ரூபாய்க்கு கீழே இல்லைங்கண்ணா. 4000 ரூபா தான் 10 அடி சிலைக்கு மட்டும்.
ஓகே, 10 அடி சிலைக்கானா இல்லை மட்டும்
18க்கு மேலே வந்து இதோட ரேட்டு வேறங்கண்ணா.
வேற?
அதுக்குள்ளே புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம்.
18 வரைக்குமே ஒரு ரீசனபிளான ப்ரைஸில் கரெக்டாக போயிட்டே இருக்கும். நம்ம ஃபர்ஸ்ட் வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆ ரைட்
ஆமாம், உங்களுக்கு 18 நாள் டைம் இருக்குங்கண்ணா. அதுக்குள்ளே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் ஃபோட்டோ எதுவும் கேட்க வேணாம். லொக்கேஷன் கண்டிப்பாக நாங்கள் கேட்டால் கொடுக்குறோம்.
கொடுத்துடலாம்.
நேரில் வந்து பாருங்கள். என்னதான் வீடியோவில் பார்த்தாலும் ஃபோட்டோவில் பார்த்தாலும் நேரில் பார்க்குற மாதிரி வராது.
அந்த நேரில் பார்க்குற மாதிரி வராது
புக் பண்ணிவிட்டு அவங்க சிலையோட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம். எந்த பிரச்சனையும் வராது. சிலை மாறுதல் பிரச்சனையும் இல்லை. எல்லாமே சிறப்பாக இருக்கும்.
அப்படிங்கும்போது இருக்கும். வெளியெல்லாம் இருக்குன்னா அது என்ன கோல்டு கட்டாமல் இருக்குது தானே?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஸோ அதெல்லாம் நம்ம என்ன ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம்னா?
10 அடி தாங்கண்ணா.
ஆ
அகலங்கள் வந்து அதிகமாக வரும் இந்த சிலைகள் எல்லாம்.
ஸோ மற்ற உள்ளே பார்த்ததை விட இது கொஞ்சம் ஹைட்.
அகலங்கள் அதிகமாக வரும்.
ஆ
வாகனங்கள் எல்லாமே பெருசு பெருசாக வரும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்கண்ணா. இது நம்ம என்ன ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறோம்?
ஆனால் இதெல்லாம் வந்து ஒரு 24 ரூபாய் தாங்கண்ணா கொடுக்குறோம் நம்ம.
24 ரூபாய். இதுக்கு ஏதாவது ஆஃபர் கொடுக்குறோமாங்கண்ணா?
இது வரட்டுங்கண்ணா. அதுக்கு நம்ம ஆஃபர் கொடுத்துட்டோம்.
ஆ சிரமம் தான்.
இதுக்கும் கொடுக்குறது கொஞ்சம் சிரமம் தான். வரட்டும், நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ பண்ணி தரோம்,
நாம் எப்பயும் போல். ஏன்னா நம்ம வந்து இந்த சீசனபிள் பிஸ்னஸில் அதுவும் விநாயகர் சதுர்த்தி எப்போ யூஸ் பண்ணுறோம், நாம் ஒரு நல்ல ப்ரைஸ் கொடுத்துட்ருக்கோம்ல.
கொடுத்துருக்கோம். இது பாருங்க, ஆர்ச்சிலே பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஃபுல் மெட்டாலிக்கு பின்னாடி வந்து ஆர்ச்சு நல்லா இவர் வந்து பயங்கர பிரம்மாண்டமாக நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம்.
சரிங்கண்ணா, சூப்பர். இந்த டைம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பெயிண்ட்ஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதாவது ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், மரத்தில் இருக்க மாதிரியே இருக்கும்.
அதுக்கு தான் எஸ், அதான் நம்ம ஒரு ஒரிஜினாலிட்டி அப்படியே மெயின்டைன் ஆயிருக்கு. ஸோ இன்னுமே 2 குடோன் இருக்கு. ஏன்னா இது போக அது அந்த சைடு இன்னும் என்னென்ன சைஸ் சிலைகள் பேலன்ஸ் இருக்குது பார்க்க வேண்டியது
ஆமாங்கண்ணா. இல்லை, 10 அடியிலே அகலமான சிலைகள், மாடல் சிலைகள், அதுதான் இருக்கிறதுல ஜாம்பவான்கள்.
இருக்கு. அப்படி பார்க்குறோம்.
அவங்கள போய் பார்க்க போகிறோம் அடுத்தது.
ஓகேண்ணா, வாங்க பார்ப்போம். ஆனால் இது என்ன சைஸ்ல இருந்துங்கண்ணா இருக்கு?
ஆனால் இது 8 அடி 9 அடி லைனுங்கண்ணா.
8 அடி 9 அடி.
இது வந்து புக்குடுங்கண்ணா. கஸ்டமர் வந்து ஒரு இரவு உக்காந்து எனக்கு இது மாதிரி தான் வேணும்னு சொல்லி, மெட்டாலிக் பெயிண்ட் தான் வேணும்னு சொல்லி, அந்த சிலையை வெளி சிலையை பார்த்துட்டு இது மாதிரி வேணும்னு சொல்லி உட்காந்து ரெடி பண்ணணுங்கண்ணா.
ரெடி பண்ணது சூப்பர்ண்ணா. ஏன்னா நம்மகிட்ட வந்து சிலைக்காகட்டும் அந்த ஃபினிஷிங் ஆகட்டும் பஞ்சமே கிடையாது. கரெக்டா?
ஆமாங்கண்ணா, எப்பயுமேங்கண்ணா. அது இந்த வருஷம் ரொம்பவே சிறப்பாக பண்ணியிருக்கோம்.
அந்த கலருமே கொஞ்சம் நல்ல கலர்ஸ் எல்லாமே இருக்கு.
நாம
இன்னும்
எல்லாமே ரொம்ப மெனக்கெட்டுருக்கோண்ணா. இந்த வருஷம் பெயிண்ட்டுக்காக ரொம்ப மெனக்கெட்டுருக்கோம்.
மெனக்கெட்டு கோல்டு யூஸ் பண்ணும்போது சில்வர் கட்டும்போது இன்னும் நல்லா இருக்கும்.
இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா பிரைட்டாக ஒரு ஃபோக்கஸ்க்கெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்குங்கண்ணா.
அவுட்புட் நல்லா இருக்கும். கரெக்டு தாண்ணா. இது என்ன ப்ரைஸ்ல ஸ்டார்ட் ஆகுதுன்னா 8 9
8 9 வந்து உங்களுக்கு ஒரு 13,500லேருந்து 5 ரூபா வரைக்கும் வருங்கண்ணா.
13,500 15,000 ரூபா.
ஆமாங்கண்ணா, 9 அடி
ஓகே. எல்லாமே கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டாங்கன்னா டக்குன்னு ப்ரைஸும் கொஞ்சம் நெகோசியபிள் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம். கரெக்டாக இருக்குண்ணா, கரெக்டாக இருக்குண்ணா.
கொஞ்சம் லேட்டாக வந்தாங்கன்னா ஆ
இதெல்லாம் கஸ்டமர் கலருங்கண்ணா. இது வந்து மெட்டாலிக்கே வேணும்.
ஓகே,
ஒரு சிலை போட்டோம், அதுலேருந்து எல்லாருமே எங்களுக்கு இது மாதிரி வேணும்னு கேட்குறாங்க. அதனால் இதை நம்ம சிறப்பாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நல்லாவும் இருக்குது பார்க்கவும். கொஞ்சம் எல்லாம் ஒவ்வொன்றும் மாடலும்
அந்த சிலையெல்லாம் புக்கிங் ஆயிடுச்சு. அவங்க பார்த்து வேறு எந்த சிலையுமே பார்க்கல.
ஆ
இந்த சிலையை அவங்க பார்த்ததுமே புக்கிங் ஆயிடுச்சு.
புக் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருந்தீங்க இதை ஃபுல்லாகவே ஃபினிஷிங் அப்படியே ஓகே.
ஆமாம், ரெடி பண்ணி வச்சுருந்தோம். இது எங்கள் டேஸ்ட்டுக்கு நாங்கள் பண்ணியிருந்தோம்.
ஆ
ஆனால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எதுவுமே பேசலை, பார்த்ததுமே புக் ஆயிடுச்சு.
இப்போ இங்கே நம்ம சில்வரெல்லாம் கட்டி வச்சுருக்கோம். இன்னும் நடந்துகிட்டே இருக்காதான்.
ஆமாம், பாதி வேலை அப்படியே நடந்துகிட்டே இருக்கு, வேலையும் நடந்துகிட்டே இருக்கு.
ஸோ ஆனால் இப்போ டைமும் ஆயிடுச்சுல்ல. கரெக்டாக ஒரு மாதம் இருக்குங்களா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
ஒரு மாதம் சம்திங் 35 நாள் இருக்குது.
கரெக்டான ஒரு 35 நாள் இருக்குங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
ஸோ அதனால் இப்போ இந்த டைமுங்கும் போது கரெக்டாக இருக்கும். ஆர்டர் கொடுத்து அவங்க இது பண்ணுறதுக்கும் சரியாக இருக்கும்.
ஆமாம், மக்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம், முடிஞ்ச வரைக்கும் நேரில் வாங்க, ஃபோனில் விசாரிக்கலாம். அதே மாதிரி ஃபோனில் ஃபோட்டோ கேட்கலாம். இருக்கிற வேலைகளே எங்களால் பார்க்க முடியல, சரியாக இருக்குது.
சரியாக இருக்குது.
ஒரு ஃபோனை எடுத்து நான் அவங்கள பேசுகிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது.
ஓகே, எஸ். அப்போ வந்து
அதனால் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்தாங்கன்னா அவங்களுக்கு பிடிச்சது திருப்தியாக எடுத்துகிட்டு போகலாம்.
பார்த்துக்கலாம். இருக்கிறதுலேயே பெரிய சைஸ் சொன்னோம்ல, ஸோ அதை அப்படியே பார்த்துருவோமா?
ஆமாங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
ஓகே,
இது எல்லாமே 10 அடி சிலைங்க. அகலமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 7 to 8 அடி வந்துடும்.
7 to 8 அடி.
அகலங்களே நல்லா பெரிய பெரிய சிலைங்க.
ஓகே,
இது வந்து கவரோடய கொடுத்துறோம் நம்ம. இப்பயும் நாங்களும் சேஃப்டிக்கு மழை கவர் போட்டுறோம். ஜிகினா வேலை முடிஞ்சது உடனே கவர் போட்டு, பெயிண்டிங் வேலை முடிஞ்சால் கவர் போட்டுறோம். ஏன்னா டஸ்ட் அண்டக்கூடாதுன்னு திரும்பவும் வந்து நம்ம கவரோடய நம்ம கொடுத்துட்றோம். இது கற்பக விநாயகருங்க. அகலமே கிட்டத்தட்ட 8 அடி வரும்.
வந்து வேலையே ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா
முடிஞ்சிருச்சுங்கண்ணா. இந்த குடோன் வேலையே முடிஞ்சிட்டோம்.
முடிஞ்சிருச்சு. சிலை எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ இதுதான் ஃபைனல் அவுட்டுன்னு பார்க்கும்போது அங்கே இருக்க சிலைகள்லாம் இது மாதிரி தான் வரும்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. மேலே பாருங்க, மயில் வந்து விநாயகர் மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி, கொண்டை மேலே தலை மேலே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இந்தாண்ட
ஆ ஆ ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கம், ஒரு பக்கம் காளமாடு, இந்த பக்கம் சிவன், மேலே பார்த்தா மயில்.
மயில்.
வேலை வந்து அந்த அளவுக்கு நடந்திருக்கு.
ஆமாங்கண்ணா,
மெட்டாலிக் பெயிண்டும் கீழே எடுத்து கொடுத்து சூப்பர்ண்ணா.
நீட்டாக பண்ணி கொடுத்துருக்கோண்ணா.
என்ன ப்ரைஸ் நான் பண்ணுறோம் இது?
இது வந்து நீங்கள் சொன்னால் நம்பவே மாட்டீங்கண்ணா.
ஆ பண்ணி கொடுத்துடலாம்.
ஒரு 32,000 ரூபாய்க்கு தானே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அவ்வளோதான்.
சூப்பர். 4 5 9 அடி வந்துடும்.
அகலமே கிட்டத்தட்ட உங்களுக்கு 9 அடி வந்துருங்கண்ணா. மிகப்பெரிய சிலை.
பெரிய சிலை. ஆனால் அதாவது 10 அடிக்கு மேலே வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்காட்டி நம்ம அகலத்தில் பெருசு பண்ணிக்கிட்டோம்.
அகலத்தில் பெருசு பண்ணிட்டோம்.
கரெக்டாக சேர்த்திக்கிட்டோம்.
வாகனங்களை வந்து நம்ம சேர்த்திக்கிட்டோம்.
அடிஷ்னலாக பண்ணிட்டு பிரம்ம
ஆனால் வீடியோவில் பார்க்கறதுக்கு சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியும்.
தெரியும்.
நேரில் வந்து பார்த்தாங்கன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க.
நல்ல பிரம்ம. ஓகே. ஆனால் இது கிட்டத்தட்ட இது கணக்கு பண்ணோம்னா 5 அடி செலவு வரும் தானே? கணக்குப்படி ஆவரேஜாக பார்த்தா 5 to 16 அடி செலவு வரும்.
வரும் வருங்கண்ணா, வரும் வரும் வரும். கிட்டத்தட்ட இது இந்த சிலையை தூக்கணும்னா குறைஞ்சது ஒரு 15 பேர்னாச்சும் வேணும்.
அடி செலவு.
அவ்வளோ பெரிய சிலை இது.
சூப்பர்ண்ணா. நான் இப்போ அப்படியே இந்த சிலையெல்லாம்ண்ணா இதுவும் சேம் அந்த 10 அடி 5 தலை நாகம், 2 சிங்கம், இந்த பக்கம் அது யாருன்னா முருகனாங்கண்ணா.
5 தலை நாகங்கண்ணா. முருகர் முருகர்.
முருகர் தலையெல்லாம் நல்லா பெருசாக பிரம்மாண்டமாக வச்சிருக்கு. ரைட்டாண்ணா?
ஆமாங்கண்ணா.
ஃபைனல் இதெல்லாம் ஃபைனல் ஆயிடுச்சு,
இது புக் ஆயிடுச்சுங்கன்னா வேலைப்பாடுகளும் முடிஞ்சிருச்சுங்கண்ணா.
முடிஞ்சிருச்சு புக்.
கவர் போடுறதோட இருக்கு.
இப்போ இந்த சிலைக்கெல்லாம் அட்வான்ஸ் கொடுக்கணும்னா எவ்வளோண்ணா கொடுக்கணும் முன்கூட்டி?
ஆனால் குறைஞ்சது 5000 ரூபாய்க்கு கீழே இல்லைங்கண்ணா, 5000 ரூபாய்க்கு மேலே தான்.
இல்லை. ஏன்னா இப்போ இந்த அட்வான்ஸில் சில கம்மியாக போட்டுட்டாங்க அப்படின்னா நம்ம கடைசி வரைக்கும் வச்சிருப்போம்.
ஆமாங்கண்ணா.
அப்புறம் அவங்களுக்கு 1000 ரூபா
ஒரு ஒரு சில பிரச்சனைங்க என்ன வருதுன்னா, ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு போயிடுறாங்கன்னா ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தால நம்மகிட்ட எடுக்க முடிய மாட்டேங்குது. அது வருஷம் முழுவதும் அதை எங்களால் பாதுகாப்பு பண்ண முடிய மாட்டேங்குது.
கரெக்ட் தாங்கண்ணா. இது
அதுக்கான சரியான ரீசனும் அவங்க சொல்ல மாட்டேன்றாங்க, ஃபோன் எடுக்க மாட்டேறாங்க.
இன்னொன்று
அதை நம்ம அவங்களுக்காக நம்ம நிறுத்தி வைக்கிறோம்,
ஒரு 1000 ரூபா அட்வான்ஸ்க்காக ஒரு 30,000 40,000 சிலையை நிறுத்தி வைக்கிறோம். பட் அவங்க அந்த டைம்ல எடுக்க முடியாம போயிடுச்சுன்னா அப்ப நம்ம ஒண்ணுமே பண்ண, ஒரு குடம் தண்ணி ஊத்துனாவே போதும், ரைட்டுங்களா?
ஆமாங்கண்ணா, கரைஞ்சிரும் கரைஞ்சிரும், பண்ண முடியாது,
அப்படியே கரைஞ்சிரும் இது. ஸோ அதனால இதை பாதுகாப்பும் பண்ணிட்டு இருக்க முடியாது. நம்ம கொஞ்சம் மழை வந்து ஏதோ ஒரு இடத்துல ஏதாச்சு அப்படின்னா அந்த.
ரொம்ப சிரமம். இந்த சிலை வந்து காளி டைப்புங்கண்ணா.
ஸோ இதுல உருவம் பாருங்க, இந்த பக்கம் ஒரு சாமி நிக்கிற மாதிரி சிலை, இங்க சிங்கம், அதுக்கு கீழே சிங்கத்து தலையில அதுல ஒரு உருவம், அங்க ஒரு உருவம்.
இங்கே ஒரு உருவம்,
1 2 3 4 விநாயகர் இல்லாம 4 உருவம், அகலமே 10 அடி.
அகலமே 10 அடி வந்துருங்க.
ஓகே, இதுவும் என்ன பிரைஸ்னா 30 34.
ஒரு 33 34 தான், அவ்வளோதான் நம்மகிட்ட, அவ்வளோதான்.
அந்த இது மேலே கிடையாது,
35 ரூபாய்க்கு மேலே இல்லைங்க, அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம விலையே சொல்கிறது இல்லைங்க.
சொல்றது இல்லை, அவ்வளோதான். மினிமம் பார்த்தீங்கன்னா 5000 ரூபா, 5000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபா அதிகபட்சம், அவ்வளோதான்.
அவ்வளோதான் நம்மகிட்ட
ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம அது இதனால எதுவும் சொல்லி இது பாருங்க, இந்த சிலை பாருங்க ரொம்ப பெருசா இருக்கு.
எதுவுமே.
ஸோ இது என்ன சைஸ்னா 10 அடி.
இது வந்து உங்களுக்கு 10 அடி தாங்கண்ணா.
10 அடி. ஆனால் வேலை தான் எல்லாத்துலேயுமே பெருசா இருக்கு. சைஸ் சொல்றதுக்கு 10 அடின்னு சின்னதாக சொல்லிடலாம், பட் ஆனால் அதோட உருவம் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமா கொடுத்துருக்கீங்கண்ணா.
ம், இது நின்றுட்டு இருக்க மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஆனால் நல்லா பெருசா இருக்கு உருவம். சிலையவே பார்த்தா இதுல டீட்டெயிலிங் எவ்வளோ இருக்கு. தலை நல்லா கிரீடெல்லாம் ரொம்ப பெருசா கொடுத்து ஒரு இடத்துல வச்சோம் அப்படின்னா அது சூப்பரா இருக்கும்ண்ணா.
கூட்டமாக பார்க்கும்போது சிம்பிளாக கூட தெரியலாம், தனியாக வைக்கும் போது அதோட பிரம்மாண்டம் தெரியும்.
பிரம்மாண்டமே தெரியும். அதுதான் இதுல விஷயமே. எனக்கே பார்க்கும்போது 10 அடின்னு சொல்றீங்க, பட் எனக்கு தெரிஞ்சு 15 அடி மாதிரி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
அந்த அளவு பிரம்மாண்டமாக இருக்கும்.
அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு சைசஸ். ஏன்னா அத்தனை உருவம் கொடுத்துருக்கீங்க.
ம்,
கரெக்டு தான், அதுக்கேற்ற விலை கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா. நம்ம செய்கிற கூலி இருந்தால் கூட போதுங்கிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது. ஆனால் ஒவ்வொரு சிலையுமே அந்த அளவுக்கு இருக்குண்ணா. ஓகேண்ணா, இப்போ இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி, ஸோ எல்லாரும் வந்து பர்ச்சேஸ் பண்ணும். எங்கள் ஃபாலோவர்ஸுக்கும் வந்து பெஸ்ட்டான ஆஃபர்ஸ் கொடுங்க, வருவாங்க,
கண்டிப்பாங்கண்ணா, எவ்வளோ பெஸ்ட்டாக தர முடியுமோ நாங்கள் தரோங்க.
தரேங்க. ஓகேண்ணா. அண்ணா ஃபைனலி எப்படி வரணும்னு ஒரு டைம் சொல்லிருங்கண்ணா.
நம்மளோட லொக்கேஷன் வந்துங்கன்னா சேலம் ஏர்போர்ட் தாங்கண்ணா மெயின் லொக்கேஷனு.
மெயின் ஆமாம், ஏர்போர்ட்லேருந்து ஒரு
சேலம் ஏர்போர்ட்லேருந்து சும்மா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்கண்ணா, இருந்தாலும் ஒரு அரை கிலோமீட்ரு அவ்வளோதான்.
அப்படி சொல்லிக்கும்.
நம்ம ஏர்போர்ட்டை வந்துட்டு கூப்பிட்டாங்கன்னா நாமளே போய் பிக்கப் பண்ணி கூட்டிகிட்டு வந்து குடோனுக்கு உள்ளே காமிச்சிருவோங்கண்ணா.
சேலம் மாவட்டம் ஓமலூர் ஏர்போர்ட்டுக்கிட்டே.
ஏர்போர்ட்டுக்கிட்டேயே.
சரி, நம்ம இன்னொரு சிறப்பான வீடியோவில் மீட் பண்ணுவோம்ண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா.